அப்ப ஒரு இடத்த நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துடைய முதல்ல டைரக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். திருப்பி திருப்பி நம்ம சொல்றது என்னன்னா டைரக்ஷன் முக்கியம். ரோட்டை அனுசரிச்சு நம்ம வீட்டை கட்டவே கூடாது, திசையை அனுசரிச்சு தான் வீடு கட்டணும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு பிளாட் இருந்ததுன்னா 100% நீங்க எந்த மாதிரி வீடு கட்டுவீங்க? இப்போ உங்களோட சாய்ஸ். இதே தான், இதே பிளாட் தான் உங்ககிட்ட மீண்டும் சொல்லிட்டேன். இதே மாதிரி ஒரு பிளாட்டுங்க, ஒரு 60க்கு 40 பிளாட் இருக்குது. 60க்கு 40 பிளாட் இருக்குது. மேல வடக்கு திசை, கீழே தெற்கு திசை, சைட்ல கிழக்கு திசை, இது மேற்கு திசை. இப்படி ஒரு பிளாட்டு நீங்க எல்லாம் ஜோசியர் உங்ககிட்ட வந்துருச்சு. உங்க ஜாதகத்தை நீங்க என்னமோ பாருங்க, ஜாதகத்தை தாண்டி இதெல்லாம் ஜாதகத்தை தாண்டி அடுத்த பட்சம். ஜாதகம் என்பது எதுக்கு நம்ம பாக்குறோம் அப்படின்னா, நீங்க வாங்கக்கூடிய பிளாட்டு தெற்கு பார்த்த பிளாட் வாங்கலாமா, வடக்கு பார்த்த பிளாட் வாங்கலாமா, மேற்கு பார்த்த பிளாட் வாங்கலாமா, கிழக்கு பார்த்த பிளாட் வாங்கலாம்ங்கிறதுக்கு மட்டும்தான் இந்த ஜாதகத்தை அப்ளை பண்ணி வச்சுக்கிட்டு தலவாசல் வைக்கிறதுக்கு ஜாதகத்தையும் ஒரு 50% பார்த்து மிச்சம் இருக்கக்கூடிய 50% அந்த இடத்துடைய டைரக்ஷன் வச்சுதான் நீங்க முடிவு பண்ணணுமே தவிர ஜாதகத்தை வச்சு முடிவு பண்ணவே கூடாது. அப்படி பண்ணா தோத்து போயிடுவாங்க. இப்ப இப்படிப்பட்ட ஒரு இடம் இருக்குது, நான் தான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இந்த இடத்துல இதே இடத்துல இதே தான் திருப்பி போடுறேன். தசை இப்படி காட்டுது, இதுதான் வடக்கு. இல்ல இல்ல இருக்குது, ஓகே. இப்ப இது கிழக்கு இருக்குது, இது மேற்கு இருக்குது, இது தெற்கு இருக்குது, வடக்கு இருக்குது. இப்ப இந்த இடம் இருக்குது. இதுல நீங்க எந்த சைட்ல வீடு கட்டுவீங்க? இப்ப நான் டெமோ காட்டிட்டேன். ஆனா உங்களுக்கு ஏற்கனவே ஒரு சுத்தி சுத்தி விட்டு வச்சிருக்கிற உள்ள, ஏன்னா நான் உங்களுக்கு ஒரிஜினல் அதே சொல்றேன், நீங்க திருப்பி பார்த்து சொல்லி கொடுவீங்க. இதே இடம் பாத்துக்கங்க, வடக்கு ரோடு, தெற்கு ரோடு, மேற்கு ரோடு, கிழக்கு ரோடு. இந்த இடத்துக்குள்ள நீங்க திசை காட்டு கருவி வைக்கிறீங்க. அந்த திசை காட்டு கருவி வைக்கிறப்ப கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்குன்னு இப்படி கிராஸா காட்டுது. நீங்க எந்த திசையை பார்த்து வீடு கட்டுவீங்க? எந்த திசையை ரெஃபர் பண்ணுவீங்க?
வடகிழக்கு ஐயா, வடகிழக்கு, வடகிழக்கு.
இல்ல இல்ல வடகிழக்குன்னு இல்ல, எந்த திசை? இந்த பக்கமா, இந்த பக்கமா, இந்த பக்கமா, இந்த பக்கமா? வடக்கு பார்த்து கட்டலாமா, கிழக்கு பார்த்து கட்டலாமா, தெற்கு பார்த்து கட்டலாமா, மேற்கு பார்த்து கட்டலாமா?
கிழக்கு பார்த்து கட்டலாங்க ஐயா. கிழக்கு
கிழக்கு பார்த்து கட்டவே கூடாது ஐயா. கிழக்கு பார்த்து கட்டினீங்கன்னா இது கிழக்குன்னு தெற்கு, தெற்கு அக்னி மூலை பார்க்க ஆரம்பிச்சிருங்க ஐயா. வீடு அக்னி மூலை பார்த்தா கடன்காரன் ஆயிடுவாங்க ஐயா.
வடக்கு வடக்கு பார்த்து கட்டலாம்.
அப்ப அக்னி மூலையில இந்த சைடு ரோட்டை கிழக்கு பக்கம் ரோடு இருக்குது, நம்ம கிழக்குன்னு நினைக்க கூடாது.
வடக்கு பார்த்து.
இது அக்னி மூலை பார்க்கிற ரோடு. அப்ப இந்த இடத்த கிழக்கு பார்த்து வீடு கட்டக்கூடாது.